அன்பான மாணவர்களே, நாம் இப்போது ஒரு T N P S C question பார்க்கலாம். Find the sum of one plus three plus five plus dot dot plus fifty five. இந்த இதில் வந்து தொடரின் கூடுதல் காண்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எப்படி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து டென்த் ஸ்டாண்டர்டில் இருக்கிற புக்கில் இருக்கும். இது வந்து ஒரு சிறப்பு தொடர். இந்த சிறப்பு தொடரை நமக்கு வந்து தொடர் வரிசை கொடுத்துருப்பாங்க. அதாவது கூட்டத்தொடர், பெருக்கத்தொடர், அந்த மாதிரி இது வந்து ஒரு சிறப்பு தொடர். இந்த சிறப்பு தொடரில் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த சீரீஸோட கூடுதல் கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு என்ன தெரியணும்னா நமக்கு வந்து என் தெரியணும். சரிங்களா? இப்போ நமக்கு வந்து என் தெரியுறதுனால one plus three plus five plus dot dot plus fifty five இதில் எத்தனை நம்பர் இருக்குதுன்னு நமக்கு முதல்ல தெரியணும். அப்படி தெரிஞ்சால் தான் அதோட கூடுதல் கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? இது வந்து ஒரு சிறப்பு தொடர்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. இது வந்து டென்த் ஸ்டாண்டர்டில் இருக்குது. சரிங்களா? இப்போது இந்த சிறப்பு தொடரில் நம்ம என் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா உறுப்புகளின் எண்ணிக்கை தான் நமக்கு இங்கே என். எண்ணுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதாவது என் உறுப்புகளின் எண்ணிக்கை தான் என். உறுப்புகள் இந்த ஃபார்முலா என்னென்னா n equal to L minus A divided by D plus one. இதில் எல் என்னென்னா லாஸ்ட்டு உறுப்பு அது ஐம்பத்தஞ்சு, ஏன்றது முதல் உறுப்பு ஏ ஈக்குவல் டு ஒன், டின்றது டிஃப்ரென்ஸு, அதாவது வந்து இரண்டாவது உறுப்புக்கும் முதல் உறுப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம். அதேமாதிரி மூன்றாவது உறுப்புக்கும் இரண்டாவது உறுப்புக்கும் உள்ள வித்தியாசம், இந்த வித்தியாசம் ஒரே மாதிரி இருக்கும். டி வந்து ரெண்டு. அப்போது fifty five minus one divided by two into sorry plus one. அப்போது fifty four divide by two plus one அடிச்சிங்கன்னா என் வந்து டுவெண்ட்டி எயிட் கிடைக்கும். இது வந்து இந்த தொடரோட உறுப்புகளின் எண்ணிக்கை. ஆனால் நமக்கு என்ன தேவைன்னா எஸ்என், அதாவது வந்து தொடரின் கூடுதல் தான் தேவை, சம் ஆஃப் the series. அப்போது என் வந்து அப்படி இந்த இதோட ஃபார்முலா வந்து S N equal to N square. அப்போ என்னை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா நமக்கு செவன் எயிட்டி ஃபோர் கிடைக்கும். டுவெண்ட்டி எயிட் ஸ்கொயர்னால் twenty eight twenty eight seven eighty four. அப்போது இந்த தொடரோட கூடுதல் எவ்வளோனா ஆப்ஷன் பி. இதுதான் இந்த தொடருடைய கூடுதல். இதேமாதிரி செம்ம இன்னும் நிறைய சம் பார்க்கலாம்.